பேசு ரெண்டாவது ப்ரோமோ பற்றி.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து Bigg Boss season நைனில் வந்து செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி செகண்ட் ப்ரோமோவில் வந்து ஹம்ருதீன் இவருக்கும் அதுக்கு பிறகு ஹென்சி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் வந்து ஏற்படுது. ஹென்சி வந்து அவங்க சொல்றத வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க ஹம்ருதீன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு ஹம்ருதீன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து நல்லவனா இருந்தா போதாது, கெட்டவனாகவும் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த பிக் பாஸ் சீசன் டூவில் வந்து ஃபர்ஸ்ட் டேல வந்து ப்ரோமோ டூவாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ்க்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க.
முடிச்சிட்டியா? அவ்வளோதானா?
ஒரு நிமிஷம் ப்ரோமோ தானே இல்லை?